சிம்ரன் கண்ணா, எல்லாரும் சாப்பிட்டாங்களா? பாதி பேர் சாப்பிட்ருக்காங்க மம்மி, மற்ற பேர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. எல்லாரையும் சாப்பிட வச்சிருமா, கூடவே இருந்து பார்த்துக்கொன்னு. நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிற ஆட்க கொஞ்சம் கூட அவங்களுக்கு எந்த குறையும் வரக்கூடாது. ஆ சரி மம்மி, நான் போய் பார்த்துக்கிடுதேன். இல்லை நீயும் போல, போய் கூட சேர்ந்து எல்லாரையும் கவனி.
சரிம்மா, நானும் போறேன். சிம்ரன் வா போவோம்.
அப்படியே எல்லாருக்கும் ரூம் வசதியா இருக்கான்னு பார்த்துருங்க. பிள்ளைகளையும் ஒரு கண்ணு பார்த்துக்கோங்க, வெளியே எங்கேயும் ஓடிட போகுதுங்க.
ஆ சரித்தே, நாங்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிடுதோம். என்னப்பா பொண்டாட்டி மாதிரிலாம் ஊருக்கு போனாங்களே, எல்லாம் ஃபோன் அடிச்சாங்களா? நெட்டம்மா ஃபோன் அடிச்சா அண்ணாச்சி, நல்லா இருக்காளாம். என் வீட்டுக்காரியும் ஃபோன் அடிச்சா, அவளும் நல்லா இருக்கேன்னா. பிள்ளைகளையும் கூட்டு போயிட்டால்ல, அதனால எனக்கு பிரச்சனை இல்லை. எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் இருக்காங்க, சோறுலாம் பொங்கி கொடுத்துருவாங்க. அதனால எனக்கு கதை நல்லா தான் போகுது.
எனக்கு சோத்துக்கெல்லாம் பிரச்சனை இல்லை தலைவரே. எங்க சித்தியும் இருக்காங்க, எங்க மாமியாரும் இருக்காங்க. அதனால மாத்தி மாத்தி சோத்தை கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க.
அலெக்ஸு, உங்க வீட்டில் எல்லாரும் போயிட்டாங்கல்ல, நீ மட்டும்தான் தனியாக கிடைக்கியோ?
ஆமா அண்ணாச்சி, மாலா, அம்மா, என் மாவன் எல்லாரும் ஊருக்கு போயிட்டாங்க. நான் மட்டும்தான் கிடக்கேன்.
சாப்பாடு கடையில் சாப்பிட்டுக்கிடுவியோ?
சோறு பொங்கு வேணாச்சி, கொஞ்சம் கொஞ்சம் சோறு பொங்க தெரியும். அதனால நானே என்னத்தையாவது செஞ்சு சாப்பிட்டுக்கிடுவேன்.
தலைவர் என்னாச்சி, நீங்க கிறிஸ்மஸுக்கு ஊருக்கு போலையா? என்னையும் கூப்பிட்டாங்கப்பா, நான் வேலை கிடக்கு வர முடியாதுன்ட்டேன். ஒரு வாரத்துக்கெல்லாம் போய் அடுத்த வீட்டில் கிடக்க முடியுமா? ஒரு நாள் ரெண்டு நாள்னா பரவாயில்ல. கல்யாணத்துக்கு கூப்பிட்டாங்க, போயிட்டு தானே வந்தோம் ரிசப்ஷனுக்கு. இப்போ மறுபடியும் போனா போக முடியாதுப்பா. நாம ஊரில் 1008 வேலை கிடக்கு, இதெல்லாம் போட்டுட்டு அங்கே போய் இருக்க முடியாது.
உங்களுக்கு இப்போ ஆள் இல்லை இல்ல? ஆரஞ்சு மண்டையனும் ஊருக்கு போயிட்டான், இந்த கொக்கி குமார் பையனும் கோயிலுக்கு போயிட்டான். நீங்களும் தனியாக தான் கடந்து வேலையெல்லாம் பாக்கீங்களோ?
ஆமாப்பா, இவனுக்கு ரெண்டு பேரும் நியூ இயர் கழிச்சு தான் வருவானுங்க போல. எல்லாத்தையும் நானே தான் தனியாக பார்க்க வேண்டியிருக்கு. முக்கால்வாசி முடிச்சு வச்சுட்டு போயிட்டானுங்க. இன்னும் ஒன்று ரெண்டு வேலை கிடக்கு, அதை நான் மெதுவாக மெதுவாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு ஒரு பிஏ வச்சுக்கிட வேண்டியதானே அண்ணாச்சி? நல்ல வேலையெல்லாம் பார்த்து கொடுத்துருவாங்கல்ல. பிஏ எல்லாம் வச்சா என் பொண்டாட்டி விளக்கமாத்த கொண்டு அடிப்பா. அதெல்லாம் சரிப்பட்டு வராது. நம்மளே தான் வேலையை பார்த்துக்கிடணும்.
நீங்க ஒரு ஆம்பளை பையனை பிஏவா வச்சுக்கிட வேண்டியதானே?
சை, ஆம்பளை பையனை போய் பிஏவா வைக்க சொல்லுதே. பிஏன்னு சொன்னாலே பொம்பளை பிள்ளைங்க தான் கண்ணுக்கு தெரிவாங்க. அப்படித்தான் வைக்கணும். எங்கள் ஆபீஸ்லேயும் ஒருத்தங்க இருக்காங்கல்ல, நிம்மி மேடம், அழகா இருப்பாங்க.
சேகரனே, தர்மடி வாங்கினதெல்லாம் மறந்துட்டோ?
எப்பா, யாரும் என் பொண்டாட்டிகிட்ட போய் சொல்லி கொடுத்துறாதீங்கப்பா.
அண்ணாச்சி, அடுத்து பொங்கல் வருது. பொங்கலுக்கு விழாலாம் வைப்பீங்கல்ல?
ஆமாப்பா, பொங்கல் விழா வைக்கணும். அதுக்கு ஏதாவது ரெண்டு மூணு போட்டி வைக்கணும். உங்களுக்கு எதுவும் போட்டி தெரிஞ்சா சொல்லுங்க.
வழக்கமாக கோல போட்டி தானே வைப்பீங்க?
கோல போட்டி வைக்கேன்பா. எத்தனை தடவை கோல போட்டி வச்சாலும் உன் பொண்டாட்டி மட்டும்தான் கோலம் நல்லா போடுதா. அவளுக்கு தான் மொத பரிசு கொடுக்க வேண்டியிருக்கு. ஊரில் உள்ளவளுக்கெல்லாம் என்கிட்ட சண்டைக்கு வராளுக, எப்போ பார்த்தாலும் அவளுக்கு மட்டும் ஆள் பார்த்து ஆள் பார்த்து கொடுக்கீங்கன்னு. நான் என்னப்பா செய்வேன்? அவ குழந்த நல்லா இருக்கு, அதனால இதுவே பெரிய சண்டை ஆகுதுப்பா. அதான் கோல போட்டி வைக்க வேண்டான்னு முடிவு பண்ணி வச்சிருக்கேன். போட்டிக்காண்டி இல்லை அண்ணாச்சி, பொங்கல் அன்னைக்கு வீட்டு வாசல்லெல்லாம் நிறைஞ்சாப்புல கோலம் போட்டால் தான் நல்லா இருக்கும். அதுக்கு தான் ஒரு போட்டி மாதிரி வைக்க சொல்லுதோம். போட்டி வச்சாதான் எல்லாம் ஆசைப்பட்டு பெரிய பெரிய கோலமாக போடுவாளுக. எனக்கு பயமா இருக்குப்பா, என்கிட்ட தானே வந்து சண்டை போடுதாளுக.
அண்ணாச்சி, அப்பனா கலந்துக்கிட்டவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு ஆறுதல் பரிசு கொடுத்துருவோம். அப்பந்தான் கொஞ்சம் அவங்க மனசை தேத்துன மாதிரி இருக்கும்.
அப்படி வேணா செய்யலாம்ப்பா. சரி, ஒரு கோல போட்டியை வைப்போம். உங்க ஆசையை ஏன் கெடுப்பானே? கோல போட்டி வச்சுட்டு எல்லாருக்கும் ஒரு ஆறுதல் பரிசு கொடுத்துருவோம்.
பிறகு இந்த கயிறு இழுத்தல், பானை உடைத்தல் இதெல்லாம் வைக்கலாம்ல அண்ணாச்சி?
பாப்போம்ப்பா, எனக்கும் யோசனையாக தான் இருக்கு. எதை வைக்கன்னு தெரியல. ஆளுக்கு ஒன்று ஒன்று சொல்லுங்க. எல்லாம் ஊருக்கு போயிட்டு வரட்டும். ஒரு பஞ்சாயத்து வச்சு எல்லார்ட்டையும் கேட்டு முடிவு பண்ணிடுவோம். எல்லா பேரையும் சீட்டில் எழுதி போட்டு எந்த விளையாட்டுலாம் வைக்கலான்னு ஒரு நாலஞ்சு விளையாட்டை செலக்ட் பண்ணுவோம். சரியா?
ஆ சரி அண்ணாச்சி, அப்பந்தான் நல்லா இருக்கும். ஒரு அஞ்சாறு விளையாட்டு இருக்கணும். ஒரு 2 நாளைக்கு நடக்கிற மாதிரி செய்வோம். அண்ணாச்சி, போட்டியில நான் கலந்துக்கிடலாமா?
கலந்துக்கிடலாம்ப்பா, அதில் என்ன இருக்கு? நீ பக்கத்து ஊர்க்காரனா இருந்தாலும் பரவாயில்ல, போட்டி அன்னைக்கு வா, உன்னையும் சேர்த்துக்கிடுதேன்.
விளையாட்டு போட்டியில என்னைய தோக்கடிக்க யாருமே கிடையாது. நான் வந்து அவ்வளவு பரிசையும் வாங்கிட்டு போயிருவேன் பாருங்க.
எங்க ஊர் பொம்பளையில பத்தி உனக்கு தெரியாது. ஒன்னே துண்டை காணும் துணியை காணும்னு ஓட விட்டுருவாளுக.
சும்மா சொல்லாதீங்க அண்ணாச்சி. நாளை எத்தனை போட்டியில பரிசு வாங்கியிருக்கேன்னு தெரியுமா? எங்க வீட்டுல வந்து பாருங்க, அப்பதான் உங்களுக்கு எல்லாம் புரியும். சரி சரி, சண்டை போடாதீங்க. ஊருக்கு போன ஆட்கள்லாம் திரும்பி வரட்டும், அதுக்கு பிறகு பார்ப்போம்.
என்ன முதல்ல கறி கழுத கறியெல்லாம் இருக்குன்னாங்க, உன்னையும் காணும். என்னது கழுத கறியா? நான் தான் சாமியா காட்ட முதல்ல கறி திங்கணும் போல இருக்குன்னே. அவங்க உடனே முதல்ல கறி இருக்கு, கழுத கறி இருக்கு, எல்லா கறி இருக்குன்னாங்க. அதான் கழுத கறி எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு பார்த்தேன். எதுக்கு கழுத கறியை தின்னுட்டு எல்லாரையும் உதைக்க போறியா? சும்மா விளையாட்டுக்கு கேட்டேன். கழுத கறியை போய் மனுஷன் திம்பானா? அடியே சும்மா இருங்கட்டி, நீங்க பாட்டுக்கு என்னத்தையாவது சொல்லி விட்றாதீங்க. பிறகு அவங்க எங்கேயாவது போய் கழுத கறியை கொண்டு வந்து கொடுத்துட போறாங்க. ஆமா தாயே, செஞ்சாலும் செய்வாங்க.
தட்டில் பிரியாணி இருக்குது, மட்டன் கறி இருக்குது, முட்டை இருக்குது, சிக்கனு மீன் எல்லாம் இருக்குது. பிறகு என்ன இருக்கிறத வச்சு தின்னுங்களேன்.
அவங்க இன்னும் நிறைய ஐட்டம் செஞ்சு வச்சிருக்காங்க. நான் தான் டேபிள்ல இடம் காணாது, கொஞ்சம் போதும்னு சொன்னேன். சாப்பிட்ட பிறகு அடுத்து ஒன்று ஒன்றா கொண்டு வருவாங்க. இதை சாப்பிடவே வயிற்றுல இடம் காணாதும்மா, எனக்கெல்லாம் போதும்.
இதே போதுங்க, அப்புறம் கழுத கறி எதுக்கு உனக்கு? செல்வி, என் வீட்டுக்கு வேணா வா, உனக்கு கரப்பாம்பூச்சி கறி செஞ்சு தாரேன். சை, நீ இன்னமா கரப்பாம்பூச்சி தின்னுகிட்டு இருக்க? நாங்கெல்லாம் திங்க மாட்டோம், நாங்க அதை விட்டு ரொம்ப நாள் ஆயிட்டு. செல்வி கேட்டாளேன்னு சொன்னேன்.
காலையில் வந்தோம், அதுக்குள்ளே மத்தியானம் ஆயிட்டு. ஒரு நாள் பொழுது இப்படி ஓடிடுது.
சாப்பிட்டுட்டு என்ன செய்ய? சாப்பிட்டுட்டு மலை மேல இருந்து குதிச்சிருவோமா? என்ன கொல்ல பாக்கீங்களா? பிறவு என்னடி செய்ய? சாப்பிட்டுட்டு நம்ம வழக்கம் போல செய்யற வேலையை செய்ய வேண்டியதான். அதானே, அதை விட உலகத்திலே சிறந்த வேலை வேற என்ன இருக்கு? வழக்கம் போல நம்ம வேலையை காட்டுவோம். ஆமாடி, ரயிலே 2 நாளாக கடந்து தூங்கிட்டு வந்தாச்சு. அது மேலு காலு கையெல்லாம் அசதியா இருக்கு. சாப்பிட்டுட்டு நல்ல ஒரு தூக்கத்தை போட்டோம்னா நல்லா இருக்கும்.
ஆமாம் ஆமாம், நல்லா தூங்கி முழிச்சிட்டு சாயந்தரமாக காப்பியை கிப்பியை குடிச்சிட்டு அதுக்கு பிறகு என்ன செய்யன்னு யோசிப்போம்.
ஆமா, அப்படியே யோசிச்சு தள்ளிட போறீங்க. காப்பியை குடிச்சிட்டு அடுத்து நைட் அடுத்த ரவுண்டு சாப்பிட்டுட்டு படுக்க போறீங்க. இதுல யோசிக்க என்ன இருக்கு?
இளிச்சக்கா, நம்ம கூட்டத்தை கரெக்டாக புரிஞ்சிருக்கிற ஒரே ஆள் நீங்கள் தான்க்கா.
ஆமா ஆமா, படையப்பா படம் வந்து இத்தனை வருஷம் ஆயிட்டு இப்பவும் முதல்ல இருந்து பாக்குற மாதிரியே பாக்கீங்க. அப்புறம் உங்களால என்னத்த சொல்ல? இருந்தாலும் நீலாம்பரி செத்திருக்க கூடாதுக்கா. அவளும் பிழைக்கிற மாதிரி அப்படியே திருந்துற மாதிரி காட்டியிருக்கணும். திருந்திட்டு அவங்க எப்படி நீலாம்பரியா இருப்பாங்க? அவங்களும் சாதாரண மனசியாயிருவாங்கல்ல. அவங்க திருந்தாம திமிர இருக்க போய் தான் அவங்க நீலாம்பரியா இருக்காங்க. என்ன பெரிய நீலாம்பரி, நம்ம ராதாவே திருந்திட்டா பிறகு நீலாம்பரி திருந்துறதுக்கு என்ன? நான் என்ன அவ்வளவு மோசமான வில்லியா? அது நீலாம்பரி என்னமோ படையப்பாவையும் அவர் குடும்பத்தையும் மட்டும்தான் கஷ்டப்படுத்துச்சு. ஆனா நீ தான் நம்ம ஊருக்கே பில்லி சூனியம் வைக்க பாத்தியம்மா. ஆமா ஆமா, அது என்னமோ உண்மைதான். இன்னும் அப்படிலாம் செய்ய மாட்டேன். ஏட்டி சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன்டி, தப்பா எதுவும் நினைச்சுக்கிடாது என்ன. நம்ம எல்லாரும் ஒண்ணுதான், ஒற்றுமையா இருக்கணும். ஆ சரிக்கா, இனிமே சண்டையே போட மாட்டேன். சரியான சாப்பாடு, சாப்பிட்ட இடத்த விட்டு எந்திரிச்சு கூட வர முடியல. எனக்கெல்லாம் கழுத்து வரைக்கும் நிறைஞ்சிட்டுப்பா. ஒரு தும்மல் போட்டா கூட வெளியே வந்து சாப்பாடு உளுந்துரும். அந்த அளவுக்கு வயிறு நிறைஞ்சு வந்திருக்கேன்.
நான்லாம் அந்த காலத்தில் எப்படி சாப்பிடுவேன் தெரியுமா? இந்த படத்துலலாம் ராஜ்கிரண் எலும்பை கடிப்பார்ல, அதே மாதிரி கறக்கு முறக்குன்னு கடிச்சு கடிச்சு நல்லா திம்பேன். இப்பெல்லாம் அவ்வளவா சாப்பிடவே முடிய மாட்டேக்கி. தட்டில் வச்ச சோத்தையே எண்ணி எண்ணி திங்க வேண்டியிருக்கு.
வயசாயிட்டுன்னா அப்படிதான் இருக்கும் அத்தை பாட்டி. கொஞ்சம் கறி மீன் அதுக்கு இதுன்னு திங்கிறத குறைச்சிட்டு காய்கறியாக தின்னுங்க.
போடி போடி இவளே, புளி பசிச்சாலும் புள்ள திங்காது.
எத்தே, உண்மையாவா சொல்லுதீங்க? நீங்க ராஜ்கிரண் மாதிரியே எலும்பெல்லாம் கடிச்சு திம்பிங்க?
ஆமாட்டி, நான் எப்படி சாப்பிடுவேன் தெரியுமா? நான்லாம் சாப்பிட்டு நீ பார்த்ததே கிடையாது. எங்கள் ஊர்க்காரங்கிட்ட போய் கேளு, கதை கதையாக சொல்லுவாங்க.
அதெல்லாம் இருக்கட்டும், எல்லாரும் வீட்டாள்கிட்டலாம் ஃபோன் அடிச்சு பேசுனீங்களாட்டி? பேசணும் பேசணும். எங்க வீட்டுக்காருக்கு ஃபோன் அடிச்சேன். ஹலோ சொல்லு செல்வின்னாரு. நான் ஏங்கன்னு சொல்றதுக்குள்ள இந்த வாரேன் கடையில் ஆள் இருக்காங்க வைய அப்புறம் பேசுறேன்ட்டு வச்சுட்டாரு. பேசுவாரு பேசுவாரு, நானும் உட்காந்துக்கிட்டே இருக்கேன். 2-3 மணி நேரம் ஆயிட்டு இன்னும் பேசுதாரு.
கடையில் ஏதாவது வேலை இருக்கும், கொஞ்ச நேரம் கழிச்சு பேசுவார்.
நானும் எங்க வீட்டுக்காருக்கு ஃபோன் அடிச்சேன். ஆனா என்ன, மனுஷன் போனை ஆஃப் பண்ணி வச்சிருக்காரு. சுவிட்ச் ஆஃப் சுவிட்ச் ஆஃப்னு சொல்லுது. போன்ல சார்ஜ் இல்லாம இருக்குமோ? இல்லைன்னு எதுவும் சண்டை அவங்க ரெண்டு பேருக்கும்? ரயில்வே ஸ்டேஷனுக்கு உன்னைய விடக்கூட அவர் வரலையே, என்னாச்சு? அது ஒரு பெரிய கதைக்கா.
சும்மா தானே உட்காந்துருக்கோம், எவ்வளோ பெரிய கதையாக இருந்தாலும் பரவாயில்ல, சொல்லுங்க கேட்போம்.
கதை சொல்லுதே, அதுக்கு முன்னால. என்ன டீ என்னைய உத்து பார்க்க? நான் கதை சொல்லணுமா? ஒன்றும் இல்லை ஒத்தரோசா, சும்மா தானே உட்காந்துருக்க. அப்படியே மண்டையை கிண்டி ரெண்டு பேன் எடை, ரொம்ப மண்டையெல்லாம் அரிக்கி. ஆளை பாரு ஆளை, மடியில வந்து படுத்துக்கிட்டு பேன் எடுங்க. எனக்கு பேனெல்லாம் பார்க்க தெரியாது, தள்ளிப்போ. ஏன் போய் சொல்லுதே? உங்க அத்தை தான் அப்பதே சொன்னாங்க, என் மருமவ எப்படி பேன் எடுப்பா தெரியுமா அப்படின்னாங்க. பிறகு நீ எடுக்க தெரியாதுங்க, ஒரு 4 பேன் எடுத்து விடு. அத்தக்கிழவி.
மருமோளே, நான் ஒன்றும் சொல்லலை, அவ போய் சொல்லுதா.
என்னடி இது, நம்ம ஊர்னா பரவாயில்ல, வந்த இடத்துல பேன் பாருன்னுக்கிட்டு இருக்க, அவளுக்கு ஒரு மாதிரி இருக்குமா இல்லையா? சாணியக்கா பார்த்தா ஏதாவது நினைப்பாங்கல்ல. யார் பார்த்தா என்ன, பேன் பார்க்கறது என்ன தேச துரோகமா? நான்லாம் பார்க்க மாட்டேன் டி, போ. நீ பார்க்கலன்னா என்ன, போ. எனக்கு என்ன ஆளா இல்ல. லட்சுமி அக்கா நல்ல பேன் பார்ப்பாங்க. லட்சுமி அக்கா நீங்க பாக்கீங்களாக்கா? ஆட போடி, நானே திங்க தெரியாம தின்னுட்டு கழுத்து வரைக்கும் நிறைஞ்சு போய் கிடக்கு. எங்கடா போய் படுப்புன்னு வந்துகிட்டு இருக்கேன். இதுல பேனை பாரு மான பாருன்ட்டு வர, சும்மா கடை. சீ, ஒருத்தையும் சரிப்பட்டு வர மாட்டேங்காளுகளே.
எல்லாரும் சாப்பிட்டீங்களா டீ? நாங்கள் சாப்பிட்டோம் செல்லத்தாயி, நீ சாப்பிட்டியா?
சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். சாப்பிடாம இந்த வீட்டில் இருக்க முடியுமா? சம்மந்தி அம்மா விட மாட்டாங்க, சோ தள்ளிட்டு வந்து வாயிலேயே திணிச்சிருவாங்க. இப்படி ஒரு சம்மந்தி கடைக்கு நீங்க குடுத்துல வச்சிருக்கணும். ஆமா அது சரிதான். அதுக்குன்னு ஒரு அளவுக்கு தானே சோறு திங்க முடியும். தட்டு நிறைய சோறு தள்ளிட்டு வந்து வாயில தின்னு தின்னுன்னு திணிக்காக. சாப்பிட முடியல போதும்னு சொன்னேன்னு வச்சுக்கோயேன், அந்த பூச்சாண்டி வரான் பாரு, அவன்கிட்ட பிடிச்சி கொடுத்துருவேன்னு சொல்லி சொல்லி அவளை சோறையும் திணிச்சு விட்டுருதாங்க. அடியே இதெல்லாம் வந்து உங்கள்கிட்ட சொன்னேனே, என் சம்மந்தி அம்மாட்ட போட்டுக்கிட்டு கொடுத்துடாதீங்க டி, பிறகு 2-3 தட்டு சோறை வச்சு திணிச்சிருவாங்க. சே சே, இதெல்லாம் நாங்க ஏன் போய் சொல்ல போறோம்? சரிம்மா, என் மருமவக்காரி ஜூஸ் குடிங்க ஜூஸ் குடிங்கன்னு விரட்டிக்கிட்டே வந்தா. அவட்ட இருந்து தப்பிச்சுதான் இங்கே ஓடி வந்தேன். நான் அங்கிட்டு போய் ஒளிஞ்சிக்கிட்டு என்ன. சம்மந்தி கண்ணா, எங்க அவசரமா ஓடுதீங்க? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். எல்லா கண்ணாவும் என்ன இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க? அங்கே சோஃபா சேர்லாம் கிடக்கல, அங்கே போய் உட்கார வேண்டியதானே? இந்த இடம் தான் நல்ல குளு குளுன்னு இருக்குக்கா. நல்லா படிக்கட்டுல உட்காந்துருக்கோம். இந்த சைடு கல்லெல்லாம் போட்டிருக்கீங்க, செடியெல்லாம் வச்சிருக்கீங்க, ஏசி போட்ட மாதிரி இருக்கு. ஒரு ஏசியும் தேவை கிடையாது, ஃபேனும் தேவை கிடையாது. இந்த இடம் நல்லா சூப்பரா இருக்குக்கா. ஆமா ஆமா, எனக்கும் இந்த இடம் ரொம்ப பிடிக்கும். இங்க வந்து உட்கார்ந்தோம்னா மனசுக்கு கொஞ்சம் அமைதியா இருக்கும். இன்னைக்கு கிறிஸ்மஸ்னு யாரையும் வெளியே கூட்டு போக முடியல கண்ணா. நாளைக்கு எல்லாரையும் கூட்டு போறேன்னு கவலைப்படாதீங்க. ஏக்கா அதுக்கு என்னக்கா, நாங்க எல்லாரும் ஜாலியா தான் இருக்கோம், நீங்க அதெல்லாம் ஒண்ணும் நினைக்காதீங்க. சரி கண்ணா, எல்லாரும் பேசிக்கிட்டு இருங்க, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, நான் முடிச்சிட்டு வந்துருது என்ன. ஆ சரிக்கா, நீங்க போயிட்டு வாங்க. உங்களுக்கு எவ்வளவு வேலை இருக்கும், நீங்க போய் பாருங்க.
சரி ராதா, நீ ஏதோ பெரிய கதை சொல்லுதே நீயே, அதை சொல்லு. உங்க வீட்டுக்காரர் எதுக்கு உன்னைய ரயில்வே ஸ்டேஷன்ல கொண்டு வந்து விடல? எதுக்கு போனை ஆஃப் பண்ணி போட்டிருக்காரு? அது நானும் எங்க வீட்டுக்காரும் அன்னைக்கு ராத்திரி நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தோமா, அந்த நேரம் பார்த்து திடீர்னு எனக்கு முழிப்பு வந்துட்டு. முழிப்பு மட்டுமா வந்துச்சு, ஒரே தண்ணி தாகமா இருந்துச்சு. அதனால சரி போய் தண்ணியை குடிச்சிட்டு வந்து படுப்போமேன்னு எந்திரிச்சு போனேன். அப்பந்தான் அந்த சந்தேகமே வந்துச்சு. சந்தேகம் தண்ணி குடிக்கும் போது தான் வரணுமாக்கும். அப்பதான் எனக்கு சந்தேகம் வந்துச்சு. சரி எப்ப வந்தா என்ன, என்ன சந்தேகம் வந்துச்சுன்னு சொல்லு. மூக்குக்குள்ள இருக்கிற முடிய புடுங்குனா வலிக்குமான்னு ஒரு சந்தேகம்.
அப்படி ஒரு சந்தேகமா? அதுக்குன்னு மூக்குக்குள்ள இருக்கிற முடியை கொத்த புடுங்கிட்டீங்களா?
கொத்தாலாம் புடுங்கலட்டி, ரெண்டே ரெண்டு முடியை தான் வெடுக்கு வெடுக்குன்னு புடுங்கினேன். வலிச்சுதா இல்லையா? வலிக்க போய்த்தானே அந்த மனுஷன் படுத்திருந்த போர்வை தலைவணியெல்லாம் சுருட்டி தூக்கிக்கிட்டு ஒரே ஓட்டமா ஓடிட்டாரு. அடி பாவி, உங்க வீட்டுக்கார மூக்குல இருந்தா முடிய புடுங்கினே, பிறகு ஏன் மூக்குல இருந்தா புடுங்க முடியும்?
இதுதான் உங்க பெரிய கதையா?
இது ஒரு கதைன்னு இவ்வளவு நேரம் உட்காந்து கேட்டுக்கிட்டு இருந்திருக்கேன். நான் தான் பைத்தியக்காரி. சரி நான் போறேன், எனக்கு தூக்கம் வருது. ஒத்த ரோசா, கை செலவுக்கு ஒரு 10 ரூபா வேணா தாரேன், ஒரு 4 பேனை மட்டும் எடுத்து விட்டுறேன். என்ன எந்திரிச்சு போறேன்? 10 ரூபா காணாதுன்னு போறியோ? 15 ரூபா வேணா தரட்டா? பாத்தியாட்டி மது, இந்த வீடு என்ன அழகா இருக்குன்னு பாரு. ஆமாக்கா, வீடு ரொம்ப அழகா இருக்கு. அதை விட எனக்கு இந்த ஊஞ்சல் ரொம்ப பிடிச்சிருக்குக்கா. சில்பாக்கா, நீங்க தங்கி இருக்கிற ரூம் உங்களுக்கு வசதியா இருக்காக்கா? இதுக்கு மேல என்ன டீ வேணும்? வீடு சூப்பரா இருக்கு, நல்ல மாளிகை மாதிரி இருக்கு, எங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு. மது, உனக்கு எங்க வீடு பிடிச்சிருக்கா? ஆமா சிம்ரன், எனக்கு உங்க வீடு ரொம்ப பிடிச்சிருக்கு. இங்க எல்லா இடமும் ரொம்ப அழகா இருக்கு. ஜாலியா இருங்க, அடுத்த வீடு மாதிரி நினைக்காதீங்க. உங்க வீட்ல நீங்க எப்படி இருப்பீங்களோ அதே மாதிரி நீங்க இருக்கலாம். ஆ சரி சிம்ரன். எது வேணாலும் சரி சிம்ரன்னு கூப்பிடுங்க, நான் ஓடி வந்துருதேன். சரியா? சரி டி, அதான் கேட்காமலே எல்லாத்தையும் கொண்டு வந்து கொண்டு வந்து தாரீங்கல்ல, பிறகு என்ன ஏதாவது வேணும்னா கேக்கே. ஆ சரிக்கா, நான் போயிட்டு வரேன். என்ன சில்பாக்கா, இங்க இருக்கிறவங்க எல்லாரும் ரொம்ப நல்லவங்களா இருக்காங்கக்கா. ஆமாட்டி, நீ தான் பயந்துகிட்டு இருந்த, எல்லாம் தெரியாத ஆட்களா இருக்காங்க, எப்படி இருப்பாங்களோ, எப்படி பேசுவாங்களோ, பழகுவாங்களோ, என்ன செய்வாங்களோன்னு யோசிச்சல்ல. ஆனா இங்க வந்து பார்த்த பிறகு உனக்கு புரியுதா எல்லாரும் எப்படி நல்லவங்களா இருக்காங்கன்னு பாரு. ஏக்கா, நம்ம சொந்தக்காரங்களா இருந்திருந்தாங்கன்னா பரவாயில்லக்கா, இவங்க யாரோ தெரியாதவங்க தானே, அதான் எனக்கு வர்றதுக்கே பயமா இருந்துச்சு. சொந்தக்காரங்களை தூக்கி குப்பையில போடட்டி. எவனாவது ஒரு பெரிய பணக்காரன் இருந்தா போதும், இவன் என் நண்பன் என் சொந்தக்காரன்ட்டு கூடயே பின்னாலேயே அலைவானுங்க. அதே நம்ம சொந்தக்காரன் ஒருத்த பணக்காரன் ஆயிட்டா போதும், எவனுக்கு தாங்காது, வயித்தெரிச்சல்லையே சாவானுங்க.
அது என்னமோ உண்மைதான் சில்பா, நீ சொல்றது கரெக்டு தான்.
யோ தாத்தா, நாங்க பேசுறது ஒட்டு கேட்டுக்கிட்டு இருக்கீரா?
ஆமா, நீங்க என்ன பெரிய தேவ ரகசியத்தையா பேசிக்கிட்டு இருக்கீங்க? நான் வந்து ஒட்டு கேட்கறதுக்கு? நான் இந்த வழியா என் மங்கம்மாவை தேடி வந்தேன். வரும்போது நீ பேசுறது காதுல விழுந்துச்சு.
மங்கம்மாவை தேடுவீரா? உங்க மங்கம்மா தான் அங்க உட்கார்ந்து இருக்காங்க பாருங்க, போய் கூட்டிட்டு போங்க.
ஆ, ரொம்ப நன்றி டி. நான் போய் பார்த்துக்கிடுதேன். புதுசா ஒரு பாட்டு கத்துக்கிட்டேன், அதை மங்கம்மாட்ட பாடி காட்டலான்னு வந்தேன்.
யோ கிழவா, உங்க பாட்டுக்கு ஒரு அளவே இல்லையா? எங்க போனாலும் பாட்டு கச்சேரி நடத்திடுவீரா?
எங்க இருந்தா என்ன, என் மங்கம்மாவை பத்தி ஒரு பாட்டு ஞாபகம் வந்துட்டுன்னா நான் அது உடனே போய் அவட்ட பாடி காட்டிடணும்.
எப்ப பார்த்தாலும் ஒரே பாட்டு தானே பாடுவீரு, மங்கம்மா மங்கம்மா நில்லு நில்லு சொல்லு சொல்லுன்னு. இப்ப என்ன புதுசா சொல்ல போறீரு?
இது வேற பாட்டு டி, புதுசா கண்டுபிடிச்சிருக்கேன்.
என்னது அது புது பாட்டு? பாடி காட்டுங்க பாப்போம்.
ஆ, ஆசை தோசை அப்பள வடை உனக்கெல்லாம் பாடி காட்ட முடியாது. நீ அப்படியே கேட்டுக்கிட்டு போய் யார்கிட்டயாவது பாடி காட்டலான்னு பாக்கியோ? அந்த கதையில இங்க நடக்காது. இந்த பாட்டு என் மங்கம்மாக்கு மட்டும்தான் முதல்ல பாடுவேன்.
எப்படியோ போய் தொலையும் தாத்தா.
மங்கம்மா, நீ இங்கதான் இருக்கியாக்கும்? நான் ரொம்ப நேரமா உன்னைய தேடிக்கிட்டே அலைஞ்சேன்.
ஐயோ, கிறுக்க மாறானே, வேகமா ஓடி போய் ரூம்ல போய் படுத்துக்கிடுவோம்.
கொஞ்சம் மைனாக்களே கொஞ்சம் மைனாக்களே, என் குரல் கேட்டு ஒன்று கூடுங்கள். அடையின்றே வர வேண்டும் என் தீபாவளி பண்டிகை, இன்றே வர வேண்டும் என் தீபாவளி பண்டிகை. நாளை வெறும் கனவு, அதை நான் ஏன் நம்பணும்? நான் நட்டதும் ரோஜா இன்றே பூக்கணும்.
மருமோளே மருமோளே, என்னை காப்பாத்து.
அத்தை குரல் கேட்டுச்சு, ஆளை காணும்.
இங்கே தாண்டி இருக்கே, போர்வைக்குள்ள கிடக்கே.
போர்வைக்குள்ளையா? எதுக்கு வந்து போர்வைக்குள்ள கிடக்கீங்க?
ஏட்டி, இந்த கிறுக்க விரட்டிக்கிட்டு வாராண்டி. அவன் வந்தானா நான் இருக்கேன்னு சொல்லாத.
எத்த எதுக்கு ஓடி வந்து ஒளியுதீங்க? முதல்ல அதை சொல்லுங்க.
சொல்லல, நேரம் இல்லை, எப்படியாவது என்னை காப்பாத்தி விட்டுரு.
மாலா, மங்கம்மாவை பாத்தியா? மங்கம்மாவை நான் பார்க்கலையே தாத்தா.
நல்ல வேலை மருமவ காப்பாத்திட்டா.
ஆனா எங்க அத்தை ஓடி வந்து இந்த போர்வை கடியில ஒளிஞ்சுக்கிட்டு முருகேசன் வந்தான்னா சொல்லாதன்னுலாம் சொல்லல.
அட கிறுக்கச்சி, சோழியை முடிச்சிட்டாளே.
மங்கம்மா, இங்கதான் இருக்கியா? இங்க வந்து என்ன செய்த மங்கம்மா?
அது ஒன்றும் இல்லை முருகேசா, நானும் என் மருமகளும் ஒளிஞ்சு பிடிச்சி விளையாண்டுக்கிட்டு இருந்தோம்.
எத்தை ஏன் போய் சொல்லுதீங்க? நான் காலுக்கு நகை பாலிசு போட்டுக்கிட்டு இருக்கேன். நீங்க இப்ப தானே ஓடி வந்து படுத்தீங்க.
விளக்கமாத்து கொண்ட, சும்மா இருடி.
நீங்க மட்டும் என்ன செஞ்சீங்க? உங்களுக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா? ஒரு நாள் சேலக்கார பாட்டி வந்தாங்க, நான் ஓடி வந்து ஒளிஞ்சுக்கிட்டு துட்டு கேட்க வந்திருக்காங்க, சொல்லாதீங்கன்னு சொன்னேன். என் மருமக உள்ளதான் இருக்கா, நீ வந்தா சொல்லாதன்னு சொன்னான்னு சொல்லி கொடுத்தீங்கல்ல?
பழசெல்லாம் மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு பழி வாங்குதியோ?
ஏத்தே, சும்மா விளையாட்டுக்கு தான் செஞ்சேத்தே.
நீ எதுக்குல இப்படி விரட்டிக்கிட்டு வர? என்ன விஷயம்?
புதுசா ஒரு பாட்டு எழுதுனேன் மங்கம்மா, அதான் உனக்கு பாடி காட்டலாம்னு வந்தேன்.
போய் பட்டுட்ட பாடி காட்ட வேண்டியதானே, ஏன்ட்ட வந்து எதுக்கு உயிரை வாங்குதே?
என்ன இப்படி சொல்லுதே? பட்டுக்கெல்லாம் வேற பாட்டு இருக்கு, இது உனக்காண்டி எழுதுன பாட்டு.
சரி, சீக்கிரம் பாடி தொலைஞ்சிட்டு போ.
மங்கம்மாவே வா, நில்லாமல் வா, என்னாலும் உன் முருகேசனா, என்னை நீதான் மறக்காதே, உயிராலே வருவேனே, மங்கம்மாவே வா.
அட, இது மௌன ராகம் படத்துல வர்ற நிலாவே வா பாட்டு தானே?
பாட்டு எப்படி இருந்துச்சு மங்கம்மா? உனக்காண்டி நானே பாட்டு எழுதி ராகம் தாளம்லாம் போட்டு கொண்டு வந்திருக்கேன்.
ஒழுங்க மரியாதை ஓடி போயிரு. நான் இருக்கிற கடுப்புல அடிச்சேன்னு வச்சுக்கோயேன், இங்க இருந்து பறந்து போய் தூத்துக்குடியில விழுந்துருவேன்.
சரி, நீ ஏதோ கோவத்துல இருக்க போல, பெறவாட்டி வார என்ன?
நீ எப்போ வந்தாலும் இப்படிதான் இருப்பேன்.
நம்மளுக்கு இந்த பழைய பாட்டு தான் செட் ஆகும்னு நினைக்கேன், அதையே பாடுவோம். மங்கம்மா மங்கம்மா நில்லு நில்லு நில்லு, மங்கம்மா மங்கம்மா சொல்லு சொல்லு சொல்லு.
போறியா இல்லையா?
போறேன் போறேன். இப்பெல்லாம் மங்கம்மாக்கு பொசுக்கு பொசுக்குன்னு எதுக்கு எடுத்தாலும் கோவம் வருது. ஊருக்கு போன உடனே நல்ல டாக்டரை பார்த்து இவளை ஆஸ்பத்திரியில சேர்த்து ஒரு 4 பாட்டில் குளுக்கோஸ் ஏத்தி விடணும். அப்பந்தான் சரியா வரும்.
செல்வி, சும்மாவே படுத்து கிடக்க போர் அடிக்கி. நான் வேணா கொஞ்ச நேரம் போய் ஸ்விம்மிங் பூல்ல போய் விளையாண்டு வரட்டா? அடிக்கிற குளிருக்கு நீ ஸ்விம்மிங் பூல்ல போய் விளையாண்டேன்னு வச்சுக்கோயேன், டெட் பாடியா மேல மிதப்ப. ஊருக்கு ஆம்புலன்ஸ்ல தான் போவேன். நாங்களே இங்க ரூமுக்குள்ள குளிக்கிறதே சுடுதண்ணி போட்டு குளிச்சுக்கிட்டு இருக்கோம். இவ இந்த ராத்திரி போல போய் ஸ்விம்மிங் பூல்ல போய் விளையாட போறாளாம். ஆளை பாரு ஆளை. அதுவும் சரிதான் செல்வி, மார்கழி மாசம் வேற, நம்ம குளிக்க முடியாதுல்ல. சரி ராதா, எனக்கு ஒரு டவுட்டு. மார்கழி மாசம் குளிக்கவே மாட்டாங்க, அப்பனா நம்ம ஊர்ல கோயில்ல சுண்டல் வாங்கி திங்கெல்லாம் போவோமே, அப்பெல்லாம் குளிக்காமையா வருவே? பிறகு காலையில 5 மணிக்கு எந்திரிச்சு மனசு குளிச்சுட்டா வர முடியும்? நான்லாம் குளிக்க மாட்டேன்பா. ஒரு டம்ளர்ல தண்ணி எடுத்து தீர்த்த மாதிரி கொஞ்சோண்டு கையில ஊத்தி தலையில 3 தடவை லேசா தொளிச்சிட்டு வந்துருவேன். குளிச்சாச்சின்னு துண்டை வச்சு நல்லா தொடச்சிட்டோம்னா சரியா போயிரும். ஆட கோட்டிக்காரி, தலையில கொஞ்சோண்டு தண்ணியை தொளிச்சிட்டு குளிச்சாச்சின்னு வருவியா? செல்வி, இந்த ரகசியம் நம்ம ரெண்டு பேருக்குள்ளேயே இருக்கட்டும்னு ஊர்ல போய் யார்கிட்டயும் சொல்லி கிள்ளி தொலைச்சிடாத. பிற பூசாரி சக்கரை பொங்கல் தரமாட்டாரு. எனக்கு இதான் வேலையா, தெரு தெருவா போய் எல்லார்ட்டையும் சொல்லிக்கிட்டு அலையிறதுக்கு? என் வேலையை பார்க்கவே எனக்கு நேரம் சரியா இருக்கு. நான்லாம் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேம்மா.
சரி, அந்த கதையை விடு. நாளைக்கு எங்க கூட்டு போவாங்கன்னு தெரியலையே, உனக்கு ஏதாவது தெரியுமா? எங்க போனா என்ன ராதா, நம்மளா துட்டு செலவழிக்க போறோம், அவங்க தானே செலவழிக்க போறாங்க. பிறவு ஏன் உனக்கு கவலை? எங்க கூட்டு போனாலும் போக வேண்டியதான். எனக்கெல்லாம் அந்த பனிச்சறுக்கு விளையாட போனோம் பாத்தியா, ஸ்னோ வேர்ல்டுன்னு ஒண்ணு, அங்க ஃபுல்லா ஐஸ் கட்டியா இருந்துச்சு. அந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த குளிருக்குள்ள என்னெல்லாம் செய்யக்கூடாதோ அதெல்லாம் செய்யவான்னு கேட்க, ஸ்விம்மிங் பூல்ல போய் விளையாடட்டான்னு கேட்க, பனிச்சறுக்குல போய் விளையாடட்டான்னு கேட்க, இதெல்லாம் செய்யவே. குளிக்க சொன்னா மட்டும் மார்கழி மாசம் நான் கொன்னு போட்டாலும் குளிக்க மாட்டேங்க. அது சின்ன பிள்ளையில இருந்தே அப்படியே பழகிட்டு செல்வி. எங்க அம்மா மார்கழி மாசம் குளிரும் குளிரும்னு சொல்லுவாங்களா, அது அப்படியே எனக்கு மனசுக்குள்ள பதிஞ்சிட்டு, மார்கழி மாசம்னா குளிரும் குளிக்க கூடாது அப்படின்னு சின்ன பிள்ளையிலே முடிவு பண்ணிட்டேன். இதெல்லாம் ஒரு காரணமா? வெந்நியை போட்டு குளிக்க வேண்டியதானே? ஆ, வெந்நியை போட்டு குளிச்சா கேஸ் சீக்கிரம் காலி ஆயிரும். உன்கிட்ட வந்து கேட்டா கூட நீ கொடுக்க மாட்டே. கேஸ் இல்ல இப்பதான் மாட்டினேன்ருவேன். பிறகு நான் என்ன செய்ய? வெண்ணி போட கேஸ் அடுப்பு எதுக்கு? வீட்டுக்கு பின்னால விறகடுப்பு வச்சிருக்கல, அதுல ஒரு 4 கட்டையை போட்டு எரிச்சு வெண்ணியை போட வேண்டியதானே? கட்டையெல்லாம் போட்டு எரிச்சிட்டு கிடந்தா புகையா வருமா, மூச்சு திணறும். அதெல்லாம் நம்மளுக்கு சரிப்பட்டு வராது. அப்படியே வெந்நியை போட்டு குளிக்கன்னு வச்சுக்கோ, குளிக்கும் போது நல்ல சொகுசா இருக்கும். குளிச்சு முடிச்ச பிறகு தெரியுமா உனக்கு, கிடுகிடு கிடுகிடு நடுங்கும். அதுக்கு தான் நான்லாம் குளிக்க மாட்டேன். நீ அழுக்கு மூட்டையாவே கெட, என்கிட்டலாம் வந்து படுத்துறாதம்மா, நாத்த அடிக்கி. அதெல்லாம் நாராது, பொய் சொல்லாத. நான் தான் தினம் செண்டடிக்கனே. ஊருக்குள்ள அப்படி ஒருத்தி இப்படி ஒருத்தின்னு இருக்கத்தான் செய்தாளுக. அந்த மாலை என்னடான்னா முறுக்கு டப்பாயெல்லாம் தூக்கிட்டு போய் பாத்ரூம்ல வச்சுக்கிட்டு 3 மணி நேரம் குளிச்சுட்டு வெளியே வாரா. இவ குளிக்கணும்னு சொன்னாலே பதறிக்கிட்டு வாரா. ஏம்மா, உங்களையும் அத்தையும் சாப்பிட்றதுக்கு கீழே கூப்பிட்டாங்க. இல்ல மணி, நீங்களாம் சாப்பிட்டீங்களால? என்ன சாப்பாடு செஞ்சிருக்காங்க? இட்லி இருக்கு, இடியாப்பம் இருக்கு, சப்பாத்தி இருக்கு, புரோட்டா இருக்கு, எல்லாமே இருக்கு. குழம்பு கேட்டேன், என்ன குழம்பு வச்சிருக்காங்க? சாம்பார் இருக்கு, கறி குழம்பு இருக்கு, பன்னீர் குழம்பு இருக்கு, அது இது நிறைய வச்சிருக்காங்க. ஐயோ, கறி குழம்பு இருக்கா? நான் சீக்கிரம் போய் சாப்பிடணும், இல்லைன்னா அந்த பின்னால இருக்கிற செல்வி வந்து அவ்வளத்தையும் காலி பண்ணிடுவா.